வணக்கம். இப்பொழுது நான் கூறும் பயிற்சி, நீங்கள் தினசரி காலை கடன்களை முடித்த பிறகு இந்த பயிற்சியை செய்யுங்கள். தினசரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. யோகாசன பயிற்சியும் உடற்பயிற்சியும் செய்பவர்களுக்கு இந்த பயிற்சியினால் எந்த பாதிப்பும் இருக்காது. மற்றவர்கள் உங்களுக்கு உடலில் உபாதைகள், அதாவது வயிறு இரு உடல் இறுக்கமாக இருந்தாலும் அல்லது மலம் வெளியேறவில்லை என்றாலும் உடல் சூடு அதிகரித்தாலும் இந்த பயிற்சியை செய்து பயன்பெறலாம். ஆனால் இந்த பயிற்சி செய்பவர்களுக்கு முதுகு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதற்கு அதை அந்த பயிற்சி செய்து பிறகு முதுகு வலியை சரி செய்வதற்கான பயிற்சிகளை செய்யலாம். இல்லை என்றாலும் சரியாகிவிடும். உடற்பயிற்சி, யோகாசன பயிற்சிகள் மற்றவர்கள் செய்யும்போது, மற்ற பயிற்சிகள் செய்யும்போது அந்த முதுகு வலி சரியாகிவிடும். அதாவது உடலை வயிறு பகுதியை இப்படி சுழற்றுவார்கள். இது குறைந்தபட்சம் இருபது அல்லது முப்பது என்ற எண்ணிக்கையில் செய்யலாம், அல்லது இருபத்தைந்து என்று இரண்டு செட்டு கணக்கிலும் செய்யலாம். இப்போது இது அமர்ந்து கொண்டு செய்யக்கூடாது. அமர்ந்து கொண்டு செய்தால் முதுகு வலி அதிகமாக இருக்கும். நின்று கொண்டு செய்ய வேண்டும். இப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று செய்து காட்டுகிறேன். இப்பொழுது நான் செய்தது போல் நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள். இந்த பயிற்சி காலையில் மட்டும் செய்ய வேண்டும். உங்களுக்கு வயிறு, அதாவது வயிறு தூய்மை செய்த பிறகு இது செய்து சிறிது நேரம் கழித்து திரும்பவும் நீங்கள் வயிறை தூய்மை செய்து கொள்ளலாம். மாலை நேரங்களில் இந்த பயிற்சியை செய்தால் உங்களுக்கு இரவு நேரங்களில் குளிர் எடுக்கும் அதிகமாக. அதனால் நீங்கள் மாலை நேரங்களில் தவிர்த்து விடுங்கள். அது அந்த பயிற்சி செய்யும் போது இரவு நேரங்களில் அடிக்கடி எழுந்து சிறுநீர் கழிக்க செல்வீர்கள். அதனால் மாலை நேரங்களில் இந்த பயிற்சி செய்யாதீர்கள். காலையில் மட்டும் இந்த பயிற்சியை செய்யுங்கள். பயிற்சி செய்து பயன்பெறுங்கள். வணக்கம்.